இந்த உலகத்துல ரெண்டு வகையான மக்கள் தாங்க இருக்காங்க. சண்டே ஆனாலே புதுசா ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு கிளம்புறவங்க ஒண்ணு, நல்லா இழுத்து போத்தி தூங்கிட்டு நேரா வீட்டுல சமைச்சுக்கலான்றவங்க இன்னொன்னு. இந்த ரெண்டு வகையில நீங்க யாரா இருந்தாலும் நாங்க சொல்ல போற விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நவம்பர் ஒன்பதாம் தேதி நடேசன் பார்க் பக்கத்துல இருக்கிற சிடி நாயகம் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு பத்து மணிக்கு வந்தீங்கன்னா அறம் திணை ஆர்கனைஸ் பண்ற சந்தையில இருந்து ஆர்கானிக் ஃபுட் அண்ட் ப்ராடக்ட்ஸை நேரா உற்பத்தியாளர்கள் கிட்ட இருந்தே உங்களால வாங்கிக்க முடியும். முப்பதுக்கும் அதிகமான கீரை வகைகள், உள்ளூர் காய்கறி பழங்கள், பத்துக்கும் மேற்பட்ட அரிசி பருப்பு வகைகள், கோல்டு பிரஸ்ட் ஆயில், நாட்டு சர்க்கரை, மசாலா பொருட்கள், தூய பசும் நெய், தேன், மூலிகை கஞ்சி, மால்ட், நூறு சதவீதம் இயற்கை முறையில் தயாரித்த சிற்றுண்டிகள், அது மட்டுமா பனையோலை பொருட்கள், சோப்பு, கொசு விரட்டிகள் போன்ற வீட்டு உபயோகப் பொருட்கள். ஏன் இதையெல்லாம் நீங்களே பண்றதுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி மொட்டை மாடி தோட்ட உள்ளீடுகள் கூட இருக்கு. அறம் திணை ஆர்கனைஸ் பண்ற இந்த இயற்கை வேளாண் பொருள் சந்தைக்கு நீங்க வந்தீங்கன்னா ரெண்டாவது சண்டேவை மறக்கவே மாட்டீங்க. ஓ, சண்டேனாலே கம்பல்சரியா தூங்குற ஆளா நீங்க? கவலைப்படாதீங்க. பத்து மணில இருந்து ஆரம்பிச்சு அஞ்சு மணி வரைக்கும் அறம் திணை இங்கதான் இருப்பாங்க.